அம்முல
மவ்யா, ஏண்டி சோகமாகறான்?
பால்வாடி போயிட்டு வந்துட்டான்.
ஏ
போக மாட்டேன்னு ஒரே அடம், புடிச்சுக்கிட்டு விடவே மாட்டேன்ட்டான்.
ஏப்பா ஸ்கூல் போனா படிக்கலாம்பா, நல்லா படிக்கலாம், நல்லா விளையாடலாம். ஏன் போக மாட்ட? ப்ளீஸ்ப்பா.
போகணும் சாமி, அப்பதான் நல்லது.
ஏன் போக மாட்ட? ஏன் போக மாட்ட?
இவ்வளவு நாள் ஸ்கூல் போகணும் போகணும்னு சொன்னா ஒரு நாள் போயிருந்ததுல போக மாட்டேன்னு சொல்றான் பாருங்க.
ஸ்கூல் போனா நல்லா படிக்கலாம், நல்லா ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகலாம். போக மாட்டேன் ப்ளீஸ்ப்பா, அப்பாக்காக போப்பா, அப்பாக்காக போப்பா. இப்படி படுத்துக்கிச்சு.
தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நான் 2 தடவை ஃபோன் பண்ணி கேட்டேன் ஆயம்மா கிட்ட. அப்படியே சவுண்டு கேக்குது, அவன் அம்மா அம்மா அப்படின்ட்டு. அவன் கூட இருந்துருவான் பாப்பா, நீ இருக்க மாட்டா அப்படின்னு வந்து மறுபடியும் சரி சாப்பிடலையே புள்ள அப்படின்னு கூப்பிட்டு வந்து சாப்பாடு.
இங்க இருக்கிற பால் வாடிக்கை அப்படி, நீ வேற அங்க போய் சேர்த்தலாங்கிற ஸ்கூலு.
அது என்னமோ உண்மைதான், எனக்கே கஷ்டமாயி போச்சு. சாப்பாடு விட்டு விட்டு மறுபடி பென்சிலு
என்ன மாதிரியே இருக்கிறான் அவன்.
ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு விட்டுட்டு வந்தேங்க. அப்பயே அழுதா, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் 1 மணிக்கு நல்லா தூங்கிட்டு இருந்தான். நேரம் அப்பயே அம்மா எப்போ வருவாங்க தூக்கத்துலயே கேக்குறான். பாவமா போச்சு.
தங்கப்பிள்ளே ஒண்ணும் பண்ண மாட்டான்பா ஸ்கூல்ல போனா நல்லா படிக்கலாம்பா. ஏன் போக மாட்ட?
போகணும் சாமி, அப்பதான் படிக்க முடியும்.
அடிக்கிறாங்களா?
அடிக்கிறாங்களா?
யார் அடிக்கிறா?
அவங்க அடிக்கலாம் மாட்டாங்க, நீ உட்கார்லன்னா அடிப்பாங்க.
ப்ளீஸ்பா
அந்த ஆயா உன்னை அடிக்கவே இல்லை, குச்சி தான் கையில எடுத்து வச்சுட்டு உட்காடுறா உட்காடுறான்னு சொல்லிச்சு.
போகணும். இவன் பண்ற சேட்டை இவனை கொஞ்சுவாங்களா?
பானையெல்லாம் இருக்கு, உருட்டி விட்டுருவோன்னு அந்த ஆயாக்கு ஒரு கொஞ்சம் பயம், உருட்டி விட்டா தண்டை கட்ட முடியாதுன்னு.
அப்பே புது ஸ்கூல் திறந்துருவாங்க, அங்க போனா விளையாடலான்னா
அங்க பிளே ஸ்டேஷன்லாம் இருக்கும், விளாடலாம்.
வாயில போக மாட்டேன்னு மட்டும்தான் வருது.
ஒன்ன மாதிரி கட்டில் கடியில வந்து பூந்து வருது.
ஏய், இதுக்குதான் எந்த ரகசியத்தையும் உன்கிட்ட சொல்றது இல்ல.
ஏப்பா நீ ஸ்கூல் போறியா? நீ போறியா அண்ணனுக்கு போல? நீ இப்பயே இறக்கி விடுங்க.
என் மவிய நாளைக்கு போவான் பாரு.
நீ போய் விட்டுட்டு வாம்பளே.
ஏ நாளைக்கு போவான், நாளையில இருந்து ஒழுங்கா கரெக்டா போயிட்டு வருவான். எப்படிப்பா நாளைக்கு போயிட்டு வரியா?
அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
சரியா? அட போடா
எல்லாம் ஃபர்ஸ்ட் இப்படிதான் அடம் பிடிக்குங்க. நான் எனக்கு தெரிஞ்ச அடம் பிடிக்கல, நீ அடம் பிடிச்சிருக்க, உன் புள்ள ஒன்ன மாதிரி அடம் பிடிக்குது.
தங்கப்பிள்ளே, தங்கப்பிள்ளை தான் நீ.
அம்பள
நாளைக்கு போ, உனக்கு என்னென்ன வேணா வாங்கி தரேன் உனக்கு ஸ்நாக்ஸ்.
அப்பா பார் கூட்டு போவாரு. போமாட்டேன் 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 போமாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன். ஏன்னா உங்க அண்ணன் இப்படி பண்ணா, நீ அப்படிதான் பண்ணுவியா?
என்னடா
பிளடி ராஸ்கல். இங்க பாரு,
அப்பா கூப்பிடுன்னு சொல்லுங்க.
அப்பா பாரு, அப்பா பாருங்க. டேய் டிவி என்ன பாத்துட்டு இருக்க? இங்க பாரு, அப்பா பாரு.
முப்பில
ஏய் நாளைக்கு அவன் போவான்டி, ஸ்கூல் போவான், நல்லா படிப்பான். இவன் ஒருத்தன்.
அம்மாவும் உன் கூட வந்து உக்காந்துக்கணும் நாளைக்கு, சரியா?
சரியா?
சரி வேணாம், தூங்கு.
சரி வேணாம், படுத்துங்கப்பா.
காலையில பாத்து,
ஒண்ணும் இல்ல, படுத்துங்க.
காலையில பாத்துக்கலாம்.
நம்ம என்ன காலையில பாத்துக்கலாம், படுத்துங்க. நம்ம காலையில பாத்துக்கலாம், படுத்துங்க. சரியா?
ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்கி கொடுங்க என் பிள்ளைக்கு.
என்னடி ஒரே நாள்ல ஸ்கூல் போய் ஜுரம் வந்துட மாட்டேது உனக்கு?
ஆமாங்க, பயமா வேற இருக்கு எனக்கு. ரொம்ப அடம் பிடிச்சாங்க, கஷ்டமா போச்சு. 2 மணி நேரம் கழிச்சு போய் பாக்குறேன், அப்பயும் தேம்பிட்டு தான் அழுதான்.
அழகி,
அம்மா எப்ப வருவாங்க, அம்மா எப்ப, படுத்து தூங்கிட்டு இருந்தான். நான் ஃபர்ஸ்ட் 12:30க்கு போனேன், 1 மணிக்கு வான்னு சொன்னாங்களா, படுத்து தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சிட்டு அம்மா எப்போ வருவாங்க, ஒளிஞ்சுக்கிட்டேன் போயிட்டு நானு. அப்படியே வருவாங்க வர சொல்லியிருக்கேன்டா அப்படின்ட்டு இப்ப மறுபடியும் படுத்து தூங்குனான். அப்புறம் ரெண்டாவது தடவை போகும்போது
நீ நாளைக்கு போயிட்டு வா கஸ்தூரி, கூட இருந்துட்டு வா நேரம்.
இவன் இருக்கா நான் வீட்டுல, இவனை தொட்டில போட்டுதான் ஃபர்ஸ்ட் போனேன்.
இவனையும் கூட்டிட்டு போ. அழகி
சரி, அம்மாவும் வரேன் நாளைக்கு. போக மாட்டேன்.
கை பிடிச்சிட்டா பாரு. சரிப்பா, அவன் போனா போயிட்டு போறான். தம்பி நீ போறியா? சஞ்சன் நீ போ, உனக்கு சாக்லேட்டு எல்லாம் வாங்கி தரேன்.
அம்மா உனக்கு வாட்டர் பாட்டில தண்ணி, ஸ்கூல் பேக்கு, புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி தரேன்.
கொஞ்சம் பெரியவனானா.
போயிட்டு
ஏ அவன் கூட பேச வேணாம் விடு, நீ உன் கூட பேச மாட்டேனா போடா.
சொல்லாத.
அவன் கூட பேசணும், ஸ்கூல் போக மாட்டேங்கிறான்ல விடு. நீ வரியா?
என்ன சாமி? போக மாட்டேன்.
நீ வரியாப்பா?
அவன் அழுத பய பேரு பய பேரு.
என்னது என்னது சிரிக்கிற?
சரி படுத்து தூங்கு, நாளைக்கு காலையில பாசிக்கலாம்.
சரி படுத்துங்க. என்னடி காய்ச்சல் வந்துட மாட்டேங்குதா?
விடுங்க, பாவமா போச்சுங்க எனக்கு. தூக்கிட்டு வர்றேன் அப்படியே அழுதுட்டு அம்மா அம்மான்னு தான் சொன்னான். தூக்கிட்டு வரும்போது அததான் சொன்னாங்க, ஒரு 2-3 நாளைக்கு அப்படித்தான் இருக்கு, அதுக்கப்புறம் சரியா இருந்தாங்க.
அப்படிதான் இருக்கும், 2 நாள் உட்கார வை, சரியா போயிடும். சரி ஓகே. இங்க டிவி ரிமோட் எங்க எடுத்து தானே?
இங்கதான் இங்கே தெரியலையே.
அப்புறம் இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு, போகவே மாட்டேங்கிறான். என்ன நடக்குமோ தெரியல.
எல்லார் வீட்லயும் இப்படிதான் நடக்கும். சரிப்பா, பாய் எல்லாருக்கும்.